srimeenakshimaindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய சேனல் நிறைய ஆன்மீக ரீதியான பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு தைப்பூசம். இந்த தைப்பூசத்தோட சிறப்புகள் என்ன, இந்த தைப்பூசத்துல நம்ம என்ன விரதம் இருக்கணும், எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அற்புத கீர்த்தி வேண்டேன், ஆனந்த வாழ்க்கை வேண்டேன், நற்பொருள் குவிதல் வேண்டேன், நலமெல்லாம் பெருக வேண்டேன், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சியம் முன் சென்று பொற்பாதம் பணிந்து பாரில் பொய்யில்லை கண்ட உண்மை. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தமிழ் மாதத்துல மட்டும்தான் நிறைய சிறப்பு உண்டு. அந்த முதல் சிறப்பு, ஒவ்வொரு மாசத்துலயும் பௌர்ணமி அன்னைக்கு ஒவ்வொரு நட்சத்திரமும் அந்த நட்சத்திரத்துக்கு உரிய தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது நமக்கு நிறைய பலன்கள் கிடைச்சிட்டு இருக்கு. அதான் தமிழ் மாதத்தோட சிறப்பு. 12 மாசத்துக்கும் 12 விதமான திருவிழாக்கள் நமக்கு உண்டு. அதுல இந்த மாசம் நம்ம வந்து கொண்டாடக்கூடிய திருவிழா தைப்பூசம். என்னைக்கு வருது தைப்பூசம்னா பிப்ரவரி 1ஆம் தேதி வர ஞாயிற்றுக்கிழமை வருது. இது யாருக்கு ரொம்ப உகந்ததுன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தது. இந்த தைப்பூசத்துல இன்னொரு சிறப்பும் உண்டு. வடலூர் வள்ளலார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இறைவனடி சேர்ந்தது, சுவாமியோட இரண்டரை கலந்தது இந்த தைப்பூசம் தான். அவர் வந்து தெய்வத்தை வந்து ஜோதி ஸ்வரூபமாக பார்த்து இந்த தைப்பூசம் தான். அந்த அளவுக்கு விசேஷமானது அந்த தைப்பூசம். ஸோ இந்த தைப்பூசத்தோட இன்னொரு சிறப்பு முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தது. அந்த முருகப்பெருமானை நினைத்து நம்ம விரதம் வந்து இந்த தைப்பூச வழிபாடு செய்யும் போது முருகப்பெருமான் நம் வாழ்வுக்கு தேவையான அத்தனை வரங்களையும் தருவார். நம்ம நிறைய பதிவுகள் முருகப்பெருமானை பத்தி நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏன்னா முருகப்பெருமான் வந்து தமிழ் கடவுள், நம் கந்த கடவுள், நம் சொந்த கடவுள். ஒரு கை ரெண்டு கையில தரக்கூடிய தெய்வம் கிடையாது. 12 கரங்கள்ல வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல் தான் முருகப்பெருமான். அப்போ இந்த தெய்வத்திற்கு எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல வந்து விரதம் இருக்க ஆரம்பிக்கும் போது வீடெல்லாம் சுத்தப்படுத்தி ஒற்றை அடிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தப்படுத்தி கிளீன் பண்ணி வச்சுக்கணும். கிளீன் பண்ணதுக்கு அப்புறமாக கோமியம் வாங்கி தொளிக்கிறது ரொம்ப விசேஷம். அந்த தெய்வீகத்தோட ஆற்றலை வந்து நமக்கு நிறைவாகவே தரும். அப்ப கோமியம் கிடைக்காதவங்க, இன்னைக்கு நிறைய இடங்கள்ல கோமியம் கிடைக்குது, கிடைக்காதவர்கள் பஞ்சகவிய பன்னீர் அல்லது பன்னீர்ல வந்து மஞ்சள் கலந்து வீடு முழுக்க துளிச்சு விட்டுட்டு நீங்க விரதத்தை ஆரம்பிக்கலாம். நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லுறோம், விரதம் ஆரம்பிக்கும் போதும் சரி, பூஜை ஆரம்பிக்கும் போதும் முதல்ல நம்ம வீட்டுல உடைய கன்னி பிள்ளையார், வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளையார்கிட்ட வழிபாடு செஞ்சு அதுக்கப்புறமா நம்ம குலதெய்வத்துக்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு அதுக்கப்புறமாக நம்ம எந்த தெய்வத்துக்கு விரதம் இருக்குமோ அந்த தெய்வத்துக்கு நம்ம அந்த விரதத்தை வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். இதான் ப்ரொசீஜர். அப்போ நம்ம வந்து வீடெல்லாம் சுத்தப்படுத்தியாச்சு, நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். நம்ம வந்து இப்ப விநாயகர் கிட்ட போய் இந்த வருஷம் முதல் முறையாக தைப்பூசத்திற்கு விரதம் நான் வைக்கிறேன் விநாயகர் பெருமானே, இந்த விரதத்தை என் கூட இருந்து எந்த தடையும் இல்லாமல் நல்லபடியா முடிச்சு கொடுங்கன்னு சொல்லி உங்க விநாயகரை வேண்டிட்டு அப்படியே உங்க குலதெய்வத்துக்கிட்ட வந்து உங்க தெய்வம் எந்த தெய்வமாக வேணாலும் இருக்காங்க குலதெய்வம், அந்த தெய்வத்துக்கிட்ட வந்து குலதெய்வமே நான் இந்த வருஷம் முதல் முறையாக முருகப்பெருமானுக்கு தைப்பூச விரதம் வைக்கிறேன், இந்த விரதத்தை நல்லபடியா முடிச்சு கொடுங்கன்னு சொல்லி அவங்க வேண்டிட்டு அப்படியே முருகப்பெருமானுடைய படம் அல்லது விக்கிரகம் இருந்தா அபிஷேகம் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இல்ல புகைப்படம் மட்டும்தான் இருக்குன்னா புகைப்படத்தை தொடச்சி சந்தனம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு அவருக்கு வாசனையான மலர்கள், மல்லிகை, அரளிப்பூ, செவந்தி பூ, என்ன மலர் கிடைக்கும் அந்த மலரை போட்டு முருகப்பெருமான் படத்தை அலங்காரம் பண்ணிட்டு அந்த படத்துக்கு முன்னாடி 2 நெய் தீபங்கள் ஏற்றி வச்சுட்டு அவருக்கு முன்னாடி நெய்வேத்தியமா வெத்தலை பாக்கு, பால் பழம் மட்டும் வச்சுட்டு நீங்க வந்து விரதத்தை ஆரம்பிக்கலாம். ஒரு சில பேர் வந்து இந்த விரதத்தை வந்து காப்பு கட்டி ஆரம்பிக்கலாமான்னு கேட்டீங்க, தாராளமா காப்பு கட்டி ஆரம்பிக்கலாம். ஒரு மஞ்சள் கயிறுல முன முடியாத மஞ்சள் கட்டி அந்த காப்பை யாரு கட்டணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கணவன் மனைவி விரதம் இருக்கும்போது கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவனும் கட்டிடலாம். இல்ல வீட்டுல கூடிய பெரியோர்கள் கட்டிடலாம். அம்மா அப்பா இருப்பாங்க, மாமனார் மாமியார் இருப்பாங்க, கட்டிடலாம். இல்ல குழந்தைகள் மூலமாக காப்பு வந்து கையில கட்டிக்கலாம். காப்பு கட்டி இந்த விரதத்தை ஆரம்பிக்கலாம். இந்த 6 நாளும் இப்ப இன்னைக்கு நீங்க விரதம் ஆரம்பிக்கணும், இன்னைக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஏன்னா தை கிருத்திகை செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு விரதம் ஆரம்பிக்கணும்னா செவ்வாய் 1, புதன் 2, வியாழன் 3, வெள்ளி 4, சனி 5, ஞாயிறு 6. 6 நாள் இந்த விரதம் முழுமையடையும். 6வது நாள் வந்து இந்த விரதத்தை முழுமையா முடிக்கணும். இந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், விரதம் அப்படின்னு நீங்க வச்சுட்டாலே காலை சூரியன் உதிக்கும் போது காலை 6 மணிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் எந்த உணவும் எடுத்துக்காம மாலையில பூஜை முடிச்சதுக்கு அப்புறம் என்ன உணவு இருக்கோ அதை எளிமையா எடுத்துக்கிறதா விரதம். இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம வந்து அலுவலகத்துக்கு போறோம், வேலைக்கு போறோம், சாப்பிடாம இருக்க முடியாது, நமக்கு வேலை பார்க்குற சக்தி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நேரம் மட்டும் உணவு எடுத்துக்கலாம். ஒண்ணு காலை உணவு எடுத்துக்கலாம், இல்லை இரவு உணவு எடுத்துக்கலாம், இல்லை ரெண்டையுமே விட்டு மத்தியானம் மட்டும் உணவு எடுத்துக்கலாம். உங்களுடைய வசதியை பொறுத்து நீங்க உணவு முறையில மாத்திட்டு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து உணவு முறையை நீங்க மாத்திக்கலாம். மாத்திட்டு ஒரு நேரம் மட்டும் உணவு எடுத்து இந்த விரதத்தை ஆரம்பிக்கலாம். அது ரொம்ப விசேஷம். ஏதாவது ஒரு நேரம் மட்டும் உணவு எடுத்துக்கோங்க. காலையும் மாலையும் பால் பழம் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த விரதத்தை ஆரம்பிங்க. 6 நாள் காப்பு கட்டி இந்த விரதம் இருக்கும்போது கேட்டதெல்லாம் முருகப்பெருமான் தருவார். தினம்தோறும் வீட்டுல வந்து சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர்கலை வெண்பா, கந்தர் அனுபூதி, திருப்புகழ், உங்களுக்கு என்ன முருகப்பெருமானுடைய ஸ்லோகம் தெரியுமோ, வேல்மாறல், அதுக்கப்புறம் மயில் விருத்தம், வேல் விருத்தம், இந்த மாதிரி முருகப்பெருமானுடைய நிறைய பாடல்கள் அன்பர்கள் பாடியிருக்காங்க இல்லையா? இதுல உங்களுக்கு என்ன பாராயணம் பண்ண முடியுமோ அந்த அந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணி முருகப்பெருமானுக்கு வந்து ஒரு டம்ளர் பால், 2 பழம், வெத்தலை பாக்கு மட்டும் வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். ரொம்ப பெருசா என்ன நைவேத்தியம் வேணாம், எளிமையான அந்த நைவேத்தியமே போதுமானது. இதை நைவேத்தியமா வச்சுட்டு தூபதீப ஆராதனைகள் காமிச்சு கற்பூரம் காமிச்சு இந்த விரதத்தை முடிங்க. தினம்தோறும் இதன் அடிப்படையில் நீங்க இந்த 6 நாள் விரதம் இருக்கணும். 6 நாள் விரதம் இருந்து நீங்க பூஜை முடிக்கும் போது உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, உங்க கணவருடைய தொழில் வளர்ச்சி அடையணும், குழந்தைகளுக்கு நல்ல கல்வி வேணும், கணவருக்கு உடல் ஆரோக்கியம் வேணும், சொந்த வீடு கட்டணும், கடன் இல்லாத வாழ்க்கை வேணும், தொழில் வளர்ச்சி வேணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த அத்தனை வேண்டுதல்களையும் சொல்லி ஒவ்வொரு நாளும் பூஜை முடிக்கும் போதும் அப்பனே முருகா, இந்த வருஷம் இந்த தைப்பூசத்திற்கு இந்த வேண்டுதலுக்காக நான் விரதம் இருக்கேன் முருகான்றதை முருகப்பெருமான தினந்தோறும் இந்த பிரார்த்தனையை வச்சுட்டு நீங்க பூஜை முடிச்சு இந்த விரதத்தை அப்படியே தொடர்ந்து 6 நாள் இருந்துட்டு வாங்க. 6ஆம் நாள் கரெக்டா 6ஆம் நாள் தைப்பூசம் வந்துடும். அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் தைப்பூசம் வருது, பிப்ரவரி 1ஆம் தேதி தைப்பூசம் வருது. அன்னைக்கு எல்லா முருகன் கோயிலையும் கூட்டமா இருக்கும். பக்கத்துல எந்த முருகன் கோவில் இருக்கோ அந்த முருகன் கோயிலுக்கு போய் உங்களால என்ன முடியுமோ ஒரு மாலை மட்டும் சாத்தி கூட ஒரு வழிபாடு செய்யலாம். இல்ல தேங்காய் பழம் உடைக்கலாம், தேங்காய் பழம் முடிச்சுக்கலாம். உங்களுடைய வசதிக்கு ஏற்ப உங்களால என்ன முடியுதோ அதை மட்டும் செஞ்சு விரதத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இலை போட்டு சாப்பிட்றங்க. அதாவது ஒரு சாம்பார், காய்கறி, கூட்டு பொரியல்லாம் எல்லாம் வச்சு மத்தியானம் இலை போட்டு விரதத்தை முடிச்சுட்டு சாயங்காலம் திரும்ப பூஜை முடிச்சுட்டு உங்க பூஜை முடிச்சதுக்கு அப்புறமாக தூபதீபம்லாம் காமிச்சதுக்கு அப்புறமாக விநாயகர் பெருமானுக்கு நன்றி சொல்லுங்க. அப்பனே விநாயகர் பெருமானே, இந்த விரதம் நல்லபடியாக முடிஞ்சது, நன்றி இறைவான்னு சொல்லிட்டு விநாயகர் பெருமானுக்கு நன்றி சொல்லிட்டு உங்களுடைய குலதெய்வத்துக்கு நன்றி சொல்லிட்டு முருகப்பெருமானை நன்றி சொல்லிட்டு இந்த வருஷம் நாங்க இருந்த இந்த விரதம் மாதிரி எங்கள் வாழ்நாள் முழுமைக்கும் இந்த விரதத்தை நான் இருக்கணும் முருகான் முருகப்பெருமானை மனசார வேண்டிட்டு அந்த காப்பை வந்து கழட்டிடுங்க. சரி, காப்பை கழட்டி எங்க போகணும் அப்படின்ற கேள்வி வரும் இல்லையா? காப்பை கழட்டி நம்ம ஏற்கனவே வந்து சாமிக்கு போடுற பூவெல்லாம் வந்து ஒரு பையில சேகரிச்சு வச்சிருப்போம். கால்படாத இடத்துல போட்டு அந்த பையில வச்சுட்டு ஆத்துல போய் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இதுதான் வந்து தைப்பூசத்துக்கான விரதம். இந்த விரதம் ரொம்ப எளிமையான விரதம். இன்னைக்கு ஆரம்பிச்சு ஞாயிற்றுக்கிழமை முடிக்கலாம். இந்த 6 நாளும் முருகப்பெருமான பக்தி ஸ்ரத்தையோட நம்ம விரதம் இருக்கும்போது முருகப்பெருமான் நம்ம கேட்டதெல்லாம் தருவார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முருகப்பெருமான் வந்து ஒரு கரங்கள் இரு கரங்களை தரக்கூடிய கடவுள் கிடையாது, 12 கரங்களை தரக்கூடிய வள்ளல் அவர். அவர் தருவார், என்ன கேட்டாலும் தருவார். வாங்குறதுக்கு நம்ம தயாரா இருக்கணும். உள்ளமும் நம்மளுடைய மனசும் திறந்து இருந்தா எல்லாத்தையும் முருகப்பெருமான் தருவாரு. அந்த அளவுக்கு அது அற்புதமான விரதம் தான் தைப்பூச விரதம். இந்த விரதத்தை இருந்து நம்ம வாழ்க்கையில எல்லா வளங்களும் கிடைக்க பெறுவோமாக. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது முருகனடிமை srimeenakshimaindhan. நன்றி, வணக்கம்.